ரவியின் கோபம். கோபம் ஒரு மனிதனின் வாழ்க்கையை எப்படியெல்லாம் சீரழிக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? ரவி தன் கோபத்தால் சந்தித்த கஷ்டங்கள் என்னென்ன? அதை ரவியின் சுய முயற்சியால் எப்படி மாற்ற முடிந்தது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? கதையை கடைசி வரை தொடர்ந்து கேளுங்கள், விடை தெரியும். ரவி ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதிலிருந்தே அவருக்கு கோபம் அதிகம். எந்த சிறிய விஷயத்திற்கும் உடனே கோபப்படுவார். பள்ளி பருவத்தில் சக மாணவர்களுடன் அடிக்கடி சண்டையிடுவார். ஆசிரியர்களிடம் கூட முரட்டுத்தனமாக பேசுவார். அதனால் அவருக்கு நண்பர்கள் குறைவாகவே இருந்தனர். கல்லூரி படிப்பு முடித்ததும் ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தில் பொறியாளராக வேலை கிடைத்தது. ரவி திறமையானவர் என்பதால் வேலையில் வேகமாக முன்னேறினார். ஆனால் அவரது கோபம் அவருக்கு பெரிய தடையாக இருந்தது. சக ஊழியர்களுடன் சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டையிடுவார். மேலதிகாரிகளிடம் கூட தனது கருத்தை ஆக்ரோஷமாக தெரிவிப்பார். ஒரு நாள் ஒரு முக்கியமான திட்டத்தை பற்றி மேலதிகாரியுடன் விவாதம் ஏற்பட்டது. ரவி தனது கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் மேல் அதிகாரியை திட்டிவிட்டார். அதனால் அவர் வேலையை இழந்தார். வேலை இழந்த பிறகு ரவியின் வாழ்க்கை மிகவும் மோசமானது. அவருக்கு புதிய வேலை கிடைக்கவில்லை. சேமித்து வைத்திருந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்தது. வீட்டு வாடகை, குழந்தைகளின் பள்ளி கட்டணம் என எல்லாவற்றையும் சமாளிக்க முடியாமல் தவித்தார். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ரவியின் கோபத்தால் அவரது குடும்ப வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டது. மனைவியுடன் அடிக்கடி சண்டையிடுவார். குழந்தைகளிடம் கூட கனிவாக பேச மாட்டார். அதனால் அவர்கள் அவரை பார்த்தாலே பயந்தார்கள். வீட்டில் எப்போதும் ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவியது. ஒரு நாள் ரவி தனது வாழ்க்கையை பற்றி யோசித்தார். தனது கோபத்தால் தான் இவ்வளவு பிரச்சனைகளும் வந்தன என்பதை உணர்ந்தார். இனிமேலும் இப்படி இருக்கக்கூடாது என்று முடிவு செய்தார். கோபத்தை கட்டுப்படுத்த ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தார். முதலில் ஒரு மனநல மருத்துவரை அணுகினார். அவர் ரவியின் கோபத்திற்கான காரணங்களை கண்டறிந்து அதை கட்டுப்படுத்த சில பயிற்சிகளை வழங்கினார். ரவியும் தினமும் அந்த பயிற்சிகளை செய்தார். அதோடு கோபத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பான புத்தகங்களையும் படித்தார்.
கொஞ்சம் கொஞ்சமாக ரவியின் கோபம் குறைய ஆரம்பித்தது. அவர் பொறுமையாகவும் அமைதியாகவும் பேச ஆரம்பித்தார். குடும்பத்தினருடன் அதிக நேரம் செலவிட்டார். குழந்தைகளுடன் விளையாடினார். மனைவியிடம் மன்னிப்பு கேட்டார். அவர்களும் ரவியின் மாற்றத்தை உணர்ந்து அவரிடம் அன்பாக பழகினார்கள். சில மாதங்களுக்குப் பிறகு ரவிக்கு ஒரு புதிய வேலை கிடைத்தது. இந்த முறை அவர் தனது கோபத்தை கட்டுப்படுத்தி சக ஊழியர்களுடன் இணக்கமாக பழகினார். வேலையில் சிறப்பாக செயல்பட்டார். அவரது குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக மாறியது. ரவியின் கதை கோபம் ஒரு மனிதனின் வாழ்க்கையை எப்படி அழிக்கும் என்பதையும் சுய முயற்சியால் அதை எப்படி மாற்ற முடியும் என்பதையும் காட்டுகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புத்துணர்வு மற்றும் நீதி கதைகளுக்கு மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.